விளையாட்டு என்றாலே நட்பு, ஒற்றுமை, நம்பிக்கை என்பவை நினைவுக்கு வரும். ஆனால் சில சமயம் அரசியல், போர், மதம், தேசிய உணர்வு போன்றவை விளையாட்டின் சுத்தத்தை கலைத்துவிடும். அப்படிப்பட்டதுதான் கைகுலுக்க மறுக்கும் சம்பவங்கள். இன்று நாம் இந்த காணொளியில் இந்தியா முதல் உக்ரைன் வரை, இஸ்ரேல் முதல் எகிப்து வரை விளையாட்டு உலகில் நடந்த கைகுலுக்க மறுக்கும் சர்ச்சைகளை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் நேற்று முன்தினம் பாகிஸ்தானை ஏழு விக்கெட்கள் வித்தியாசத்தில் இந்தியா வென்றதன் பின்னும் முன்னும் யாரும் கைகுலுக்கிக் கொள்ளவில்லை. ஏனெனில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பதட்டங்கள் துபாய் மைதானத்திலும் பரவின. போட்டிக்கு முன்பே இந்திய அரசாங்கம் மற்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துடன் ஆலோசித்து பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்க போவதில்லை என்று அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ் முடிவெடுத்து விட்டார் என்று அவரே கூறியிருக்கிறார். கைகுலுக்காமல் சென்றது பாகிஸ்தான் வீரர்களை வெளிப்படையாக தங்களை ஏமாற்றிய உணர்வை வெளிப்படுத்துவதாக சொல்லியிருக்கிறார்கள். பாகிஸ்தான் பயிற்சியாளர் மைக் ஹசன் தனது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். கை குலுக்காமல் மறுத்து போனதை அடுத்து பாகிஸ்தான் தலைவர் சல்மான் அஹா போட்டி முடிந்தவுடன் நிகழும் பரிசளிப்பு நிகழ்வை புறக்கணித்தார். இது ஒளிபரப்பாளர்களுக்கானது, அதை பொதுவாக யாரும் புறக்கணிக்க மாட்டார்கள். பாகிஸ்தான் அணி ஆட்டம் முடிந்து சில மணி நேரங்கள் சென்று தன் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் எல்லை தாண்டிய பகைமைகளை பரிமாற்றிக் கொண்டதிலிருந்து இரு தரப்பினரும் இடையிலான முதல் போட்டி இதுவாகும். மேலும் இடைப்பட்ட மாதங்களில் போட்டியை சுற்றி நிச்சயமற்ற தன்மை நிலவியது. போட்டியை புறக்கணிக்க வேண்டும் என்ற பல அழைப்புகள் இந்தியாவில் எழுந்திருந்தன. சூரியகுமார் யாதவ் கூறும்போது, நம் அரசுடன் பிசிசிஐயும் நாங்களும் நிற்கிறோம், கைகுலுக்க வேண்டாம் என்ற முடிவை நாங்கள் எடுத்தோம், விளையாடவே இங்கு வந்தோம், விளையாடினோம், பதிலடியும் கொடுத்தோம் என்று கூறியிருக்கிறார். கை குலுக்காமல் போவது ஸ்போர்ட்டிங் ஸ்பிரிட்டுக்கு எதிரானதல்லவா என்று அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது, வாழ்க்கையில் சில விடயங்களும் சில முடிவுகளும் விளையாட்டு வீரர்களுக்கு உணர்வுக்கு அப்பாற்பட்டது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம், அவர்கள் குடும்பத்துடன் நிற்கிறோம், இதன் மூலம் எங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறோம் என்று கூறியிருக்கிறார். பாகிஸ்தான் பயிற்சியாளர் மைக் ஹசன் கூறும்போது, நாங்கள் கைகுலுக்க தயாராகவே இருந்தோம். இந்திய அணியின் செய்கை எங்களுக்கு ஏமாற்றத்தையே அளித்தது. நாங்கள் கை கொடுக்கத்தான் காத்திருந்தோம். ஆனால் அவர்கள் ஏற்கனவே ஓய்வறைக்குள் புகுந்து கொண்டனர். நாங்கள் விளையாடிய விதம் ஏமாற்றம் அளித்தது என்றால் இப்படி முடிந்தது அதைவிட ஏமாற்றமாக இருந்தது. நாங்கள் கை கொடுக்க விருப்பப்பட்டோம் என்று கூறியிருக்கிறார். இந்த போட்டியை புறக்கணிக்க வேண்டும் என ரசிகர்கள் வலியுறுத்திய நிலையில இந்திய வீரர்கள் கை குலுக்காமல் சென்றது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்திய வீரர்கள் செய்தது சரிதான் என்று ஒரு தரப்பினர் கூறி வந்தாலும் பாகிஸ்தான் தரப்பு இதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. விளையாட்டில் அரசியலை கலக்க வேண்டாம் என்றும் அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அரசியல் மற்றும் போர் காரணங்களால் எதிரணியைச் சேர்ந்த வீரர்களிடம் கை குலுக்காமல் சென்றது இது முதல் முறை அல்ல. இது ஏற்கனவே பல முறை நடந்திருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதனை கண்டித்து பல உக்ரைன் வீராங்கனைகள் ரஷ்யா, பெலாரஸ் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்களிடம் கை குலுக்காமல் சென்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரில் பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலென்காவை பற்றி பேசிய பிறகு மார்டா ஹோஸ்டியூக் என்ற உக்ரைன் வீராங்கனை கை குலுக்காமல் தவிர்த்தார். போருக்கு எதிராக பெலாரஸ் வீராங்கனை பேசாததால் இதனை செய்ததாக அவர் கூறினார். இதே போன்று பிரெஞ்சு ஓபன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடரில் சபலென்காவிடம் மார்டா ஹோஸ்டியூக் கை குலுக்க மறுத்தது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று கத்தி சண்டை ஃபென்சிங் உலக சாம்பியன்ஷிப் தொடரில் ரஷ்ய வீரர் நோவாக் கைகுலுக்க வந்தபோது உக்ரைன் வீரர் ஹார்சி மறுத்தது. இதனால் ஹார்சனுக்கு தற்காலிக தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் அது விலக்கப்பட்டது. இதேபோல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து பல நாட்டு விளையாட்டு வீரர்கள் இஸ்ரேல் வீரர்களிடம் கை கொடுக்காமல் மறுத்து சென்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ ஒலிம்பிக் போட்டியில் யூடோ விளையாட்டில் இஸ்ரேல் வீரர் ஓர் ஜசானை தோற்கடித்து எகிப்து வீரர் இஸ்லாம் எல் செஹோபி கை கொடுக்க மறுத்தார். இதனால் அவர் தண்டிக்கப்பட்டு தொடரில் இருந்து வெளியேற்றப்பட்டார். இதே போன்று யூடோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நூர் அலி என்ற கஜகஸ்தான் வீராங்கனை இஸ்ரேல் வீராங்கனை பாலோஸை தோற்கடித்து கை கொடுக்க மறுத்தார். அப்போது அவர் அல்லாஹூ அக்பர் என்று முழக்கமிட்டார். இதுபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மொரோக்கோ வீரர் ரஹ்மான் இஸ்ரேல் வீரரை வீழ்த்தி கை கொடுக்க மறுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உலக சாம்பியன்ஷிப் யூரோ போட்டியில் எகிப்து வீரர் முகமது அப்துல் இஸ்ரேல் வீரர் சாஹிமூடியை தோற்கடித்து பின் கை கொடுக்க மறுத்துவிட்டார். இன்னும் பிடிஎஸ் என்ற ஒரு இயக்கமே நடத்தப்பட்டது. புறக்கணிப்பு தண்டனை, முதலீடு செய்யாமல் இருத்தல் ஆகிய கொள்கையை வைத்து இந்த இயக்கம் நடத்தப்படுகிறது. இது விளையாட்டு உலகின் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் குறித்த பார்வையை சவால் படுத்தியுள்ளது. வெற்றி பெற்றாலும் பணிவுடன் நடப்பதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். தோற்றாலும் கோபப்படாமல் எதிரிகளை குறை சொல்லாமல் இருப்பது ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். நடுவர் முடிவுகளை மதிப்பதும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். போட்டியின் போது அநியாயமாக நடக்காமல் இருப்பதும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். எதிரியை கைகுலுக்கி வாழ்த்துவதும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். ஒற்றுமையை பிரதிபலிக்க வேண்டிய விளையாட்டு சில சமயம் பிரிவினையை வெளிப்படுத்தும் மேடையாக மாறுகிறது. ஆகவே இந்தியா பாகிஸ்தான் அணிகள் கை கொடுக்காமல் சென்றது சரியா தவறா?